Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். நிஃப்டியினுடைய மூமெண்ட்ஸ், அதாவது சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், எந்த லெவல்ஸ்க்கு மேலே பையிங்கு, எந்த லெவல்ஸுக்கு கீழே செல்லிங்கு, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டினுடைய one hour chart. Last two three டேஸாக நம்ம market வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு தொடர்ந்து செல்லிங்கில் தான் இருக்குது. என்ன ரீசன் அப்படின்னு வந்து பார்த்தோம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது ஈரான் வந்து இஸ்ரேலில் வந்து தாக்குதல் நடத்தினது. இந்த தாக்குதல் வந்து ஒரு போர் பதட்டத்தை வந்து ஏற்படுத்தும். இதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா market இல் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்து க்ரியேட் ஆகி ஒரு profit புக்கிங் வந்துகிட்ருக்கு. இதனால் market வந்து ஒரு டவுன் சைடாகவே வந்துகிட்ருக்கு. இப்போ நம்மளுடைய market வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து நிஃப்டியினுடைய ஒன் ஹவர் சார்ட்டு. இது வந்து ஒரு எம் பேட்டர்ன் வந்து க்ரியேட் ஆகிருக்கு. எம் பேட்டர்ன் க்ரியேட் ஆகி இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்குன்னு பார்த்தோம். பட் இருபத்தி ரெண்டு ஐநூறுலேருந்து சப்போர்ட் எடுக்கலை. திரும்ப வந்து கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுபத்தொம்போது வரைக்கும் லோ வந்திருக்கு. இப்போ இன்றைக்கி டுடே ராம் நவமி market வந்து ஹாலிடே, அதாவது ஏப்ரல் எயிட்டீன்த் நிஃப்டினுடைய லெவல்ஸை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம கொடுத்த சப்போர்ட் வந்து இருபத்தி ரெண்டு நூற்றி அறுபது ஒன்று கொடுத்துருந்தோம். இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்பது வந்து ஒன்று கொடுத்துருந்தோம். ஏன்னா market வந்து ப்ரீவியஸ் டேனுடைய லோவே வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுபத்தொம்போது தான் ப்ரீவியஸ் டேஸ்னுடைய லோ. மைனஸ், அதாவது க்ளோசிங் வந்து இருபத்தி ரெண்டு நூற்றி நாற்பத்தி எட்டில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. மைனஸ் நூற்றி இருபத்தி நாலு பாயிண்ட் வந்து மைனஸில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இது வந்து ஒரு பாசிட்டிவ் க்ளோசிங் மாதிரி தான் இருக்குது. அதாவது நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு இரநூத்தி ஐம்பது இந்த லெவல்ஸுக்கு கீழே இருந்தால் market கீழே தான் வரும்னு சொல்லியிருந்தோம். இந்த லெவல்ஸ்க்கு மேலே போனால் தான் மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குதுன்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். இந்த லெவல்ஸை பிரேக் அவுட் பண்ண முடியாமலே இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினேழு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹையே. இந்த லெவல்ஸ் பிரேக் அவுட் பண்ண முடியல. திரும்ப கீழே லோ வந்துட்டு தான் திரும்ப மேலே வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ அடுத்த நாள் ஏப்ரல் எயிட்டீன்த் மார்க்கெட்டினுடைய சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எங்கே ஃபஸ்ட்டு சப்போர்ட் ஆக்ட் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு.
இந்த லெவல்ஸை உடைச்சிது அப்படின்னா அடுத்த சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஒன்று தொள்ளாயிரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட் லெவலு. ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது ப்ரீவியஸ் டேனுடைய ஹை தான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ். அதாவது இருபத்தி ரெண்டு இரநூத்தி இருபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. அடுத்த ரெசிஸ்டன்ஸ் இருபத்தி ரெண்டு முந்நூற்றி நாற்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது ரெண்டுமே வந்து ரெசிஸ்டன்ஸ் லெவலு. இப்போ மார்க்கெட்டினுடைய ஓப்பன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த எம் பேட்டர்ன் வந்து கிரியேட் ஆகி கீழே வந்ததுனால இந்த இடத்துல வந்து ரீட்ரெஸ்மெண்ட் எடுத்து மேலே க்ளோஸ் ஆகிருக்கு. பட் இதனுடைய கண்டினியூஸ் வந்து மேலே போகுமா அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ப்ரீவியஸ் டேனுடைய ஓப்பன் வந்து இந்த லெவல்ஸுக்கு மேலேயே இருந்துச்சு அப்படின்னா market வந்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இல்லை இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்பது கீழே தான் market வந்து வர்த்தகம் ஆகிட்டுருக்கு. இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்பதை பிரேக் பண்ணி மார்க்கெட்டால் மேலே போக முடியல அப்படிங்கிற பட்சத்தில் திரும்ப market வந்து கீழே வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டெல்லாம் பிரேக் பண்ணுறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் வரக்கூடிய நாட்களினுடைய நிஃப்டியினுடைய support and resistance and buy level and sell level. இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye, see you, take care.